Happy birthday Rohit Sharma. அந்த அதோட நான் இந்த ஒரு ஒரு மெசேஜும் உங்களோட ஒரு ஃபேனாக பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய பழைய கில்லர் இன்ஸ்டிங்க்ட்டை உள்ளே கொண்டு வாங்க. தோனின்ற ஒரு கேப்டனை கேப்டன் இருக்கும்போதே என்னால் அஞ்சு ஐபிஎல் ஜெயிக்க முடியும் அப்படின்னா மற்ற கேப்டன் பேட் கமின்ஸ்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. So bring out that killer instinct. அவர் ஒரு ரோல் மாடலாக மட்டும் இல்லாமல் தோனி மாதிரி ஒரு எக்ஸாம்பிளும் செட் பண்ண முடியும். ஆனால் அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இல்லைன்னா ரோஹித் சர்மா இல்லை மறுபடியும் தோனியே கேப்டனாக வந்தால் கூட கஷ்டம். ரோஹித் சர்மா வந்து டி டுவெண்ட்டியில் அஞ்சு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதுவும் சவுத் ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் இண்டீஸு இந்த மாதிரி ஸ்ட்ராங் டீம்கிட்ட அடிச்சிருக்காரு. இங்கிலாந்தை இங்கிலாந்து பிச்லேயே அடிச்சிருக்காரு. உங்களுக்கு டூ தௌசண்ட் செவன் வேர்ல்டு கப்பில் அவர் இருந்தது நிறைய பேருக்கு தெரியாது. ரோஹித் சர்மா வந்து இன்னெவிட்டபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்றியமையாத ஒரு பிளேயர் டீமுக்கு. சேசிங்கில் அவர் வந்து வேர்ல்டு கப்லேயே ஹையஸ்ட் நம்பர்ஸ் எடுத்திருக்காரு. அதாவது சேசிங்கில் அதிக ஸ்கோர் எடுத்தவங்கள அவர் தான் நம்பர் ஒன். அதே மாதிரி ஆல் ஃபார்மேட்டில் நம்பர் ஆஃப் சிக்ஸஸ் ஹையஸ்ட் வந்து ரோஹித் சர்மா தான். அதே மாதிரி மூணு டபுள் செஞ்சுரிஸ் ஓடிஐயில் வச்சிருக்கிறது ரோஹித் சர்மா. வீக்கான டீம்லாம் கிடையாது, அயர்லாந்து டீம் அந்த மாதிரி டீம் எல்லாம் அடிக்கல. ஸ்ரீலங்கா அவங்க நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போதே அடிச்சாரு. ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸும் நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போது அடிச்சாரு. ஆஸ்திரேலியாட்ட அடிச்சார். மேக்ஸ்வெலோட ஓவரில் மட்டும் வேர்ல்டு கப் ஃபைனலில் அந்த பால் ரோஹித் சர்மா சிங்கிள் அடிச்சிருந்தாருன்னு வைங்க, இந்த பக்கம் கோலி வந்திருப்பாரா, அவரும் ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பாரா, கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆயிருக்குமா, இவங்க இரநூறு ரன் வரைக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டிருப்பாங்க, ஆஸ்திரேலியாவை தூக்கி போட்டு மிச்சிருப்பாங்க. Rohit Sharma is wonderful captain, எனக்கு அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அஞ்சு ஐபிஎல் ஜெயிச்சது வச்சு மட்டும் நான் சொல்ல, நான் ஐபிஎல் வச்சு மெஷர் போடுற ஆள் கிடையாது. அது one of the criteria. Rohit Sharma வந்து ஆரம்பத்தில் எனக்கு உண்மையிலே ஏசியா கப் வரும்போதெல்லாம் சான்ஸே இல்லைன்னு தான் தோணுச்சு. ஆஸ்திரேலியா இவங்க வந்து பயங்கர ஃபார்ம்ல இருந்தாங்க, இங்கிலாந்து பயங்கர ஃபார்ம்ல இருந்தாங்க, பாகிஸ்தான் பயங்கர ஃபார்ம்ல இருந்தாங்க. என்னாச்சுன்னு தெரியல, இங்கிலாந்து போயின்னு போயிட்டாங்க, பாகிஸ்தான் நிறைய சொதப்பினாங்க. பட் இந்தியா வந்து ஜெயிக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு ஓரளவுக்கு டுவெண்ட்டி த்ரீ ஆரம்பிக்கும் போது எப்போ வந்துச்சுன்னா, நான் இந்த கப்பை ஜெயிச்சே தீருவேன்னு ரோஹித் சர்மா சொல்லும் போதான்.
கிரிக்கெட்டுக்கே வந்து ரோஹித்தை சொல்லும்போது ஸ்டார்டிங் ஆஃப் ஸ்பின்னராக தொடங்கி அதுக்கப்புறம் அவரோட பேட்டிங் இம்ப்ரூவ் பண்ணி இப்போ வந்து இந்தியாவோட ஆல் ஃபார்மேட் கேப்டனாக இருக்காரு. அவரை பற்றி ஏதாச்சும் ரோஹித்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்ன தோணுது?
ரோஹித்னு சொன்ன உடனே அவரோட பேட்டிங் எனர்ஜி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒன்று பேட்டிங் எனர்ஜி, இன்னொன்று passion for playing to the nation. அது என்றைக்குமே அவர்கிட்ட குறைச்சது கிடையாது. ரோஹித் சர்மா வந்து டி டுவெண்ட்டியில் அஞ்சு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதுவும் சவுத் ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் இண்டீஸு இந்த மாதிரி ஸ்ட்ராங் டீம்கிட்ட அடிச்சிருக்காரு. இங்கிலாந்தை இங்கிலாந்து பிச்லேயே அடிச்சிருக்காரு. உங்களுக்கு டூ தௌசண்ட் செவன் வேர்ல்டு கப்பில் அவர் இருந்தது நிறைய பேருக்கு தெரியாது. அதுலேயே ரெண்டு மூணு match two thousand seven T twenty world cup நம்ம ஃபர்ஸ்ட் இனாகிரேஷன் சீரிஸ் ஜெயிச்சப்போ ரொம்ப குரூஷியலான ரெண்டு மூணு மேட்சஸ் வந்து ரோஹித் சர்மா சூப்பராக விளையாடிருக்காரு.
ஃபைனல்ஸில் கூட
கௌதம் கம்பீர் ஆமாம் ஃபைனல்ஸ் ஃபைனல்ஸோட சூப்பராக ஆடிருந்தாரு. கௌதம் கம்பீர் பற்றி நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், ரெண்டுலேயுமே நைன்டி ப்ளஸ் ரன்ஸு. அதே மாதிரி தினேஷ் கார்த்திக்கும் சூப்பராக விளையாடிருக்காரு. ஸோ Rohit Sharma வந்து இன்னெவிட்டபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்றியமையாத ஒரு பிளேயர் டீமுக்கு. சேசிங்ல அவர் வந்து வேர்ல்டு கப்லேயே ஹையஸ்ட் நம்பர்ஸ் எடுத்திருக்காரு. அதாவது சேசிங்ல அதிக ஸ்கோர் எடுத்தவங்கள அவர் தான் நம்பர் ஒன். அதே மாதிரி ஆல் ஃபார்மேட்ல நம்பர் ஆஃப் சிக்ஸஸ் ஹையஸ்ட் வந்து Rohit சர்மா தான். அதே மாதிரி மூணு டபுள் செஞ்சுரிஸ் ஓடிஐல வச்சிருக்கிறது Rohit சர்மா. வீக்கான டீம்லாம் கிடையாது, அயர்லாந்து டீம் அந்த மாதிரி டீம் எல்லாம் அடிக்கல. ஸ்ரீலங்கா அவங்க நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போதே அடிச்சாரு. ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸும் நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போது அடிச்சாரு. ஆஸ்திரேலியாட்ட அடிச்சார். அன்னைக்கு தான் நான் வந்து ஆஹா யார் இவர் அப்படின்னு சொல்லி இன்னும் ஆர்வத்தோட பார்க்க ஆரம்பிச்சேன். I been following up. But அந்த மேட்ச் ஏன்னா ஆஸ்திரேலியாவை இந்தியன் பிளேயர் யாராவது ஒருத்தர் அடிச்சானா அதை பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு ஃபியர்லெஸ் ஒரு கிரிக்கெட்டர். நடுவில் கொஞ்சம் அந்த ஒரு அந்த ஒரு கில்லர் இன்ஸ்டிங்க்ட் அவர்கிட்ட ஒரு கேப்டனாக குறைஞ்சிருச்சே தவிர பேட்ஸ்மேனாக போன வேர்ல்டு கப்பில் கூட அவர் கலக்குனாரு. நிறைய வேர்ல்டு கப் டோர்னமெண்ட்ஸில் ஓப்பனிங்ல நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன் கொடுத்துருக்காரு. அது டூ தௌசண்ட் நைன்டீனாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனாக இருக்கட்டும், ஏன் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ஓப்பனராக நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. Is a very good team player. Dinesh கார்த்திக்ன்ற ஒரு டேலண்ட் ரொம்ப வருஷமா கிரிக்கெட்ல இருக்காரு. தோனிலாம் வரதுக்கு முன்னாடி நைன்டி டூ ரன்ஸ் அடிச்சார், கும்ப்ளே டென் விக்கெட்ஸ் அந்த மேட்ச்ல. பட் அவருக்கு வந்து ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து சரியான இடத்துல அவர் இறக்கி நிதாஸ் டிராஃபில அவர் ஹீரோ நம்மள தான் பார்க்க வச்சது Rohit.
Rohit ஐ வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு பேட்டராக பார்க்காம ஒரு ஆஃப் ஸ்பின்னராக பார்க்கலாம். டெக்கான் சார்ஜர்ஸுக்காக ஒரு ஹாட்ரிக் எடுத்திருந்தாரு. இன்னொன்று இந்தியாலையுமே வந்து அவர் நல்ல பவுலிங் போட்டு நிறையா விக்கெட் எடுத்திருந்தாரு. அவர் அவர் ஆஃப் ஸ்பின்னராக நம்ம மிஸ் பண்ணோமா எப்பயாச்சும்?
டெஃபினட்டாக மிஸ் பண்ணுவாங்க. வேர்ல்டு கப்பில் இன்னொரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் நம்ம கிட்ட இருந்திருக்கலாம் அவர். சரி, என்ன இப்போ ஒரு ஐபிஎல் இதுக்கு வந்து I will blame I P L, I look into I P L. ஐபிஎல்ல சிவம் துபேக்கு ஓவர் கிடைக்க மாட்டேங்குது. சரி, நம்ம டீம் பிளேயர்ஸ் தான் அடிச்சாங்கன்னு பார்த்தா ராஜேந்திர ரவீந்திராவுக்கு ஓவர் கொடுக்கவே இல்லை பார்த்தீங்களா? அதாவது ஐபிஎல்ல எவ் எல்லா டீம்லேருந்து நீங்கள் ஆள் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால எல்லா இடத்துலேருந்து ஸ்பெஷலிஸ்ட் வந்துடுறாங்க. ஸோ ஒரு ஆல்ரவுண்டரோட ஆக்சுவல் பெனிஃபிட்டை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அகைன் நம்ம கேப்டனையும் ப்ளேம் பண்ணோம். அபிஷேக் சர்மா இவ்வளோ சூப்பராக ஓவர் போடுவார் அப்படிங்கிறது வந்து இந்த சீசனில் அவர் ஃபர்ஸ்ட் ஓவர் கொடுக்கும்போது தான் நமக்கு தெரிஞ்சுது. பேட்டிங்கும் நல்லா பண்ணுறாரு. So there are some captains are utilising. நட்ராஜன்ற player வந்து நமக்கு சூப்பராக தெரியும். முக்கியமான காரணம் வார்னர், அதை நம்ம மறக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கேப்டன்ஸ் வந்து எல்லா ஐபிஎல் மேட்சஸ்ல கூட ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில பேர் இல்லை இல்லை இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா வம்பு, இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா வம்புன்னு சொல்லி ஒரே ஒரு ஃபார்மேட்டில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறதோட விளைவு Rohit சர்மா மாதிரி ஒரு நல்ல ஆல்ரவுண்டரை நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், two thousand eleven world cup ஜெயிச்சதுக்கு காரணமே யுவராஜ் சிங்கோட ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் Rohit சர்மாவோட ரூபத்தில் இருந்துமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணலங்கிறது உண்மையிலேயே வருத்தத்துக்கு ஒரு விஷயம்.
அது Rohit சர்மா ஏன் பவுலிங் போட மாட்டீங்க அப்படின்னு கேட்டப்ப அவர் எனக்கு ஒரு கையில் இன்ஜுரி ஆச்சு, அதுக்கப்புறம் நான் போடுறதை விட்டுட்டேன். ஆனால் அவர் வந்து நிறையா டெஸ்ட்லேயும் சரி ரீசெண்டாக நிறைய இடத்துல வந்து ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் போட்டுட்டு இருந்தாரு. பட் இப்போ ரீசெண்ட் டைமில் அவர் போடுறதே விட்டுட்டார் மொத்தமாக.
இல்லைங்க, சி இன்ஜுரின்றதை நான் ஒரு ரீசனாக ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எவ்வளவோ எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டோம். இன்ஜுரியிலேருந்து சூப்பராக வந்து ஹர்திக் பாண்டியா எந்திரிக்கவே முடியாது இன்ஜுரின்னு சொல்லி வேர்ல்டு கப்பில் உட்கார வச்சாங்க. ஐபிஎல்ல விளையாட மாட்டார் நாங்கள் கடைசியில் வந்து கேப்டன்சி பண்ணி நாலு ஓவர் போட்டு பேட்டிங்லேயும் செகண்ட் டவுன் இறங்கி எல்லாமே பண்ணலையா அவர். அதாவது நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம இன்டர்வியூல தான் சொல்லியிருந்தேன், இங்கே உட்காந்து தான் சொல்லியிருந்தேன் கிரிக்கெட் அந்த அவரோட பேசும்போது, அவர் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் தான் ஹர்திக் பாண்டியா, குறை சொல்லக்கூடாது. ஆனால் தன்னை கபில் தேவ் தானே நினச்சிட்டு நான் தான் பவுலிங் போடுவேன், நான் தான் பேட்டிங் பண்ணுவேன்னு குழந்தை மாதிரி பிடிவாதம் பண்ணுவேன்னு சொன்னேன்னா இல்லையா, சொன்ன மாதிரி இங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு இன்ஜுரியை மீறி அவர் இங்கே வந்து விளையாடும் போது அழகாக அந்த இன்ஜுரிக்கு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு Rohit சர்மா கண்டினியூ பண்ணிருக்கலாம். Again for the sake of I P L. ஏன்னா ஐபிஎல்னால நிறைய கிரிக்கெட்டர்ஸ் வந்து அந்த இடத்துல அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென் இன்டென்ஷனில் ரொம்ப இன்ஜுரி ஆகக்கூடாதுன்ற பயத்தில் இந்தியாவுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்காம இருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு தப்பான சைன் தான். ஆனால் Rohit சர்மா வந்து இந்தியாவுக்கு கொடுக்க மாட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அந்த ஸ்கில்ல அவர் டெவலப் பண்ணாம விட்டது காரணம் ஐபிஎல் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்.
Rohit சர்மாவை நான் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வேர்ல்டு கப்பில் வந்து அவர் பெர்ஃபார்மன்ஸ் அஞ்சு செஞ்சுரி ஆறு செஞ்சுரி I think அடிச்சிருந்தாரு.
S,
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் ஒரு பேட்ஸ்மேனாக ஓப்பனராக இந்தியாவை வந்து ஃபுல் கண்ட்ரோலில் வச்சிருந்தார். ஃபைனலில் கூட ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் அடிச்சு டி நம்ம கையில் வச்சிருந்த ஸ்கோரை விட்டாரு.
அவர் மட்டும் மேக்ஸ்வெல் பால்ல அந்த ஒரு ஷாட்டை, ஆனால் அவரோட ரோல் அதுதான், அந்த ஒரு ஷாட்டை ஆடாம வந்திருந்தாருன்னா சி பஸ் இது வந்து basics of cricket which we are losing. என்னதான் நீ ஹிட் பண்றதுக்காகத்தான் இருக்கேன்னா கூட ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் ஒரு நல்ல போலர் அடிச்சதுக்கப்புறம் அடுத்த பால் சிங்கிள் தட்டணும். நீங்க சௌரவ் கங்குலிலாம் பாத்தீங்கன்னா அவங்க ஜென்ரேஷன்ல பேட்டிங் வேற மாதிரி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் பால்லாம் சிக்ஸ் அடிப்பார். ஆனா சிக்ஸ் அடிச்சுட்டு அடுத்த பால் சிங்கிள் ரொட்டேட் பண்ணிட்டே தீருவார். வீரேந்திர சேவாக் கூட அப்படிதான். நம்ம வீரேந்திர சேவா ஹிட் பண்றதுக்கே பேர் போனாலும் ஆனா அவருமே ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சு அடுத்த பால் சிங்கிள் கொடுத்துருவாரு. மூணு சிக்ஸ் நாலு சிக்ஸ்லாம் ரொம்ப ரேரான அக்கேஷன்லாம் அடிப்பார். ரொம்ப மட்டம் இந்த போலர் என்ன மரியாதை இல்லப்பா அப்படின்னா யூஸ்வலாக ஆஃப் ஸ்பின்னர் அப்படி தான் நினைப்பார். மற்றபடி நீங்க ஒரு சோயப் அக்தர் மாதிரி போ போலர்லாம் போடும்போது ஒரு சிக்ஸ் சிங்கிள் இல்லை ஒரு சிக்ஸ் ஃபோர் ஒரு சிங்கிள். ஸோ மேக்ஸ்வெலோட ஓவரில் மட்டும் வேர்ல்டு கப் ஃபைனலில் அந்த பால் Rohit சர்மா சிங்கிள் அடிச்சிருந்தாருன்னு வைங்க, இந்த பக்கம் கோலி வந்திருப்பாரா, அவர் ஒரு ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பாரா, கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆயிருக்குமா, இவங்க இரநூறு ரன் வரைக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டிருப்பாங்க, ஆஸ்திரேலியாவை தூக்கி போட்டு மிச்சிருக்கலாம். Hard luck.
Rohit சர்மாவை வந்து ஒரு கேப்டனாக எப்படி பார்க்குறேன்? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஒரு பெரிய ரிக்கி பாண்டிங்னு ஒரு பெரிய கோ கேப்டன் வந்து மும்பை இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, கேப்டன்ஷிப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் ஸ்டெப் டவுன் பண்ணுறேன். அந்த நேரத்தில் வந்து Rohit சர்மாவுக்கு கேப்டன்ஷிப் கொடுக்குறாங்க. இப்போ மும்பையில் நடக்கிற பிரச்சனையை அப்போ அப்பயும் இருந்துச்சு. ஏன்னா ரிக்கி பாண்டிங் இருக்கும்போது ஒரு சின்ன பையன் Rohit, ஏன்னா அந்த டைம் ஹர்பஜன் இருந்தார், சச்சின் இருக்காரு. சச்சின் ரிட்டையர்டாக இருந்தாலும் ஹர்பஜன் இருக்காரு. ஒரு பெரிய சீனியர் இருக்கும்போது Rohit சர்மாட்ட கொடுக்குறாங்க. அடுத்து இப்போ பார்த்தோம்னா அஞ்சு கப். ஸோ அவரோட கேப்டன்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னோட மெமரி கரெக்டாக இருந்தா நாலு கப்பு மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு கப்பு டிடி டிசிக்கு நினைக்கிறேன்.
இல்லை, அஞ்சு கப்பு மும்பைக்கு, ஒரு கப் டெக்கான் சார்.
ஆ சாரி, அப்போ ஆறு கப்பு, அஞ்சு கப் அஞ்சு கப்பு அப்புறம் ஒரு கப்பு டெக்கான் சார்ஜர் பிளேயராக இருந்தான்னு நினைக்கிறேன்.
அஸ் ஏ கேப்டனா அஞ்சு கப் டெக்கான்.
அவர் வந்து அஞ்சு ஐபிஎல் ட்ராஃபி ஜெயிச்சவருங்க. அவர் கேப்டன்சியை குறைய சொல்ல முடியாது. அண்ட் அப்போ ரிக்கி பாண்டிங்க்கு ரிக்கி பாண்டிங் பதிலாக இவரை போடும்போது ஒரு கான்ட்ரவர்சி வந்ததுன்றது வந்து இந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக வரல, யாருமே பூ பண்ணல. சி இந்த டைம் பாண்டியாவை கேப்டனாக சூஸ் பண்ணது யாருக்குமே வருத்தம் இல்லை, ஃபர்ஸ்ட்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ண விதம் நோபடி லைக்.
ஓகேங்களா? இப்போ தோனி பதினாறு வருஷமா கேப்டனா பார்த்துட்டு இருக்கோம். அவர் இப்போ நம்ம பிளேயரா பார்க்குறோம். அதையெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மூதான் எல்லாரும் பாராட்ட தான் செய்றாங்க. ஏன்னா அதை அவ்வளோ அழகா அதை கிட்டத்தட்ட ஒரு ஒரு பிரகடனப்படுத்தலையே தவிர everybody knows and with due respect அந்த ரோலை கொடுத்தாங்க. ஓகேங்களா? அந்த தோனியோட வாயாலே அதை வர வச்சாங்க. அப்படி பண்ணியிருந்தா இந்த டோர்னமெண்ட்டுமே நல்ல ஒரு சப்போர்ட் மும்பை இந்தியன்ஸ் இருந்திருக்கும். பட் அஃப்கோர்ஸ் அவங்க ரியாக்ட் பண்ண விதம் எனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். வாக்களிக்கிறதுக்கு ஐம்பத்தஞ்சு சதவீதம் அச்சீவ் பண்ண முடியல மகாராஷ்டிரன் பீப்புளால. ஓகேங்களா? ரெண்டு ஃபேஸ், ரெண்டாவது ஃபேஸ்ல இன்னும் கம்மின்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க வந்து ஒரு ஒரு இந்தியன் பிளேயரை ஃபாரினர்ஸ் முன்னாடி பூ பண்றதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது, whatever the angry you have. But சிம்பிளா இதை ஒரு Rohit சர்மா விட்டே ஒரு அழகான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்க வச்சு மாத்திருந்தா இவ்வளோ கான்ட்ரவர்சி ஆயிருக்காது. ஸோ அப்போ ஆனது இப்பயும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. The way it was shifted is the problem. And coming back to your question, Rohit Sharma is wonderful captain. எனக்கு அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அஞ்சு ஐபிஎல் ஜெயிச்சது வச்சு மட்டும் நான் சொல்ல, நான் ஐபிஎல் வச்சு மெஷர் போடுற ஆள் கிடையாது. அது ஒன் ஆஃப் the criteria. நமக்கு ரிங்கு சிங்னு ஒரு பிளேயர் இன்ட்ரடியூஸ் பண்ணது ஐபிஎல், நடராஜன் ஒரு பிளேயர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஐபிஎல் ஒத்துக்கிறேன். But that is one of the criteria. Our Asia கப்பில் ஒன்னார் ஒரு captaincy, I think in two thousand eighteen நினைக்கிறேன், Eighteen two thousand எயிட்டீனில் ஒரு ஏஷியா கப் ஒன்று ஜெயிச்சோம்.
Seventeen Nita eighteen sir.
இதில் யூஏஇல போய் விளையாடணும். அதில் ஃபைனல் அவர் ஹேண்டில் பண்ண விதம் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. அதே மாதிரி நிதாஸ் ட்ராஃபி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஸோ is அதே மாதிரி இப்போ நடந்த Asia Cup two thousand twenty three Asia Cup, அது அவர் தான் கேப்டன் வந்து வின் பண்ணார். So he has got wonderful ability, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் is he taking too much of input from ராகுல் டிராவிட் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அவரை இண்டிபெண்ட்டாக அவரோட போக்கில் விட்டுட்டு ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டமாக மட்டும் ராகுல் டிராவிட் இருந்தா definitely he can make a wonder. ஏன் ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு பாருங்க. ஒரு நிதாஸ் ட்ராஃபியாக இருக்கட்டும், ஒரு ஏஷியா கப், இன்ஃபேக்ட் நான் two thousand seventeen eighteen Asia கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேப்டனாக முன்னாடி அறிவிக்கல. கோலி தான் கேப்டன் இருந்தார். அவர் ஜாலியாக தான் சுற்றி இருந்தார் ஓப்பனிங் பேட்டரா. திடீர்னு கோலி ஒரு பர்சனல் இதுக்காக போறா இல்லை ஒரு பிரேக்காக போறான்னு அவர் கேப்டன் ஆக்குனாங்க. நல்லா ஜெயிக்க வச்சாரு. பங்களாதேஷ் அப்போ மரண ஃபார்ம்ல இருந்தாங்க, ஒரு ரன்ல ஜெயிச்சோம் அந்த மேட்ச். ஸோ அவ்வளோ நல்லா தானே ஜெயிக்க வச்சாரு. அதுக்கப்புறம் இந்த ஏஷியா கப்பா இருக்கட்டும், அதே மாதிரி நிதாஸ் ட்ராஃபியா இருக்கட்டும், ரொம்ப அழகா லீட் பண்ணி ஜெயிக்க வச்சாரு. So he has got that instinct. ஆனால் அப்படி இருக்கிற ஒரு கேப்டன் ஐயோ டாஸ் ஜெயிச்சா பேட்டிங் எடுக்கணுமா போலிங் எடுக்கணுமான்னு யோசிச்சாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்போ அந்த அளவுக்கு ஒரு அன்வான்ட் இன்புட்டையும் ப்ரெஷரையும் அவர் மேலே போடுறாங்களோன்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் வாஸ் மிஸ்ஸிங். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், World Cup final twenty twenty three fifty overs World Cup ஃபைனலில் டீமே செகண்ட் இன்னிங்ஸ்க்கு உள்ள வரும்போது மூஞ்சி தொங்க போட்டு வந்தாங்க. ஏன்பா ஒரு டூ ஃபார்ட்டிக்குள்ள நம்மளால ஆஸ்திரேலியா சுட்ட முடியாதா? நாலு ஃபைவ் ஃபோர் எடுத்து வந்தோமே. ஸோ அந்த ஒரு இன்ஸ்டிங்க்ட் இப்போ மிஸ் ஆகுது. It is not the natural Rohit Sharma. அந்த நேச்சுரல் Rohit சர்மா வெளியே வந்துட்டாருன்னா அவரோட பெஸ்ட் கேப்டன்.
லாஸ்ட் Rohit Sharma ஒரு இன்டர்வியூல வந்து எனக்கு வந்து வேர்ல்டு கப் ஜெயிக்கணும், ஏன்னா எல்லா கேப்டனும் என்ன சொல்லுவாங்கன்னு நிறைய கேப்டன் சொல்லுவார், கோலியே எடுத்தது நான் ஓவர்சீஸில் போய் டெஸ்ட் ஜெயிக்கணும் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லுவார். பட் Rohit சர்மா கிளியராக இருந்தார், I want to win the world cup.
ஸோ அவரோட தாட்டை எப்படி பார்க்கலாம் நம்ம?
See, அதுதான் நான் சொல்றேனே, இதே இடத்துல இதே ரெட் நியூஸ் சேனல் நம்ம பேசியிருக்கோம். Rohit சர்மா வந்து ஆரம்பத்தில் எனக்கு உண்மையிலே ஏசியா கப் வரும்போதெல்லாம் சான்ஸே இல்லைன்னு தான் தோணுச்சு. ஆஸ்திரேலியா இவங்க வந்து பயங்கர ஃபார்ம்ல இருந்தாங்க, இங்கிலாந்து பயங்கர ஃபார்ம்ல இருந்தாங்க, பாகிஸ்தான் பயங்கர ஃபார்ம்ல இருந்தாங்க. என்னாச்சுன்னு தெரியல, இங்கிலாந்து போயின்னு போயிட்டாங்க, பாகிஸ்தான் நிறைய சொதப்புனாங்க. பட் இந்தியா வந்து ஜெயிக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு ஓரளவுக்கு டுவெண்ட்டி த்ரீ ஆரம்பிக்கும் போது எப்போ வந்துச்சுன்னா, நான் இந்த கப்பை ஜெயிச்சே தீருவேன்னு Rohit சர்மா சொல்லும் போது தான். இதே பாயிண்ட்டை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவருக்கு அந்த டிட்டர்மினேஷன் இருந்ததுன்னா you will bring his best அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். ஆனால் அந்த டிட்டர்மினேஷனும் மீறி அவர் வந்து கொஞ்சம் வந்து இந்த ஸ்பின்னரை எடுத்துட்டு அஸ்வின் எடுத்துட்டு வரணுமா வேணாமாங்கிறதுல ஒரு குழப்பத்துல இருந்ததை என்னால் பார்க்க முடியுது. ஸோ அவர் சொன்னாரு செயலியேன்ற மாதிரி நம்ம போக வேண்டாம். He had the determination. On the day he was not doing well. As a captain ஒரு டீம் வந்து ஒரு டூ ஃபார்ட்டி டார்கெட் தான் டிஃபெண்ட் பண்ண போறோம் அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியாங்கிறப்போ கான்ஃபிடென்ட்டாக தான் உள்ள போயிருக்கணும். தோக்குறோமோ இல்லையோ, தோனி இருந்திருந்தா அந்த மாதிரி ஜெயிச்சிருப்பாரா இல்லையா ப்ரோ? நீங்க சொல்லுங்க. ஏன்னா கண்டிப்பா கைட் பண்ணிப்பேன்.
இல்ல, ஒரு கைடு காமா இருந்து ஒரு கைட் பண்ணியிருப்பாரு.
அந்த காம்னஸ் தான் வேணும். நீங்க உள்ள வரும்போது டீமே டிசப்பாயிண்டடா இருந்தா கூட ஆஸ் அ கேப்டன் நீ என்ன என்ன பெரிய டிசப்பாயின்மெண்ட்? சிராஜ் நீ நீ ஃபைவ் ஃபோர் எடுத்தியே ஸ்ரீலங்காக்கு எதிராக, ஷமி நீங்க ரெண்டு தடவை ஃபைவ் ஃபோர் எடுத்தீங்களே பிரதர், ஏன் ஜடேஜா நீ ஃபைவ் ஃபோர் எடுக்கலையா? நம்மலாம் இருக்கோம், சூப்பரா போலிங் போடுங்க, யாருக்கெல்லாம் ஓவர் வேணும்னு கொடுங்க, முன்னாடியே கூட ஸ்பின்னர் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், டிராவிஸ் ஹெட் விக்கெட் தூக்குங்க, மேட்ச் முடிஞ்சு போச்சு. நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம்.
ஆமா, டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்,
டிராவிஸ் ஹெட்டு, மேக்ஸ்வெல், இவரு ஷேன் வார்னர் நினைக்கிறேன், ஆமா வார்னர், இவங்க மூணு பேரை தூக்கிட்டா மேட்ச் முடிஞ்சு போச்சு.
வார்னர் வார்னரை தூக்கிட்டோம்.
டிராவிஸ் ஹெட் மட்டும் தான் நின்னுந்தாரு. இந்த லபுஷான் எல்லாம் சும்மா காமெடி தான். நீங்க டிராவிஸ் ஹெட் மட்டும் எவ்வளவு தூரம் ஸ்டம்ப் கிட்ட பால் போச்சு, ஸ்டம்ப்ல மட்டும்தான் கதை முடிஞ்சு போச்சு. பட் அதுக்கப்புறம் பத்து ஓவருக்கு மேல ஸ்லிப் இல்லாம ஸ்பின்னரை போட வச்சார் பாஸ். ஸோ ஹீஎஸ் அவருடைய அந்த ஃபிளேவர் மிஸ் ஆயிடுச்சுன்றது தான், அந்த ஒரு மேட்ச்ல மிஸ் ஆயிடுச்சுன்றது தான் ப்ராப்ளமே தவிர அவர் அந்த மேட்ச்ல கூட அடிச்சு அடியை நம்ம மறக்க முடியாது. So not to blame him, it was a bad day.
Ah Rohit Sharma வந்து இப்போ ரீசெண்டாக வந்து எல்லா யங்ஸ்டர்ஸும் வந்து அவரை போய் ஹக் பண்ணுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு ஐபிஎல் மேட்ச் முடியும் அவரை போய் கூட சேர்ந்து பேசுறது. இது ரீசெண்டாக டிகே சொல்லியிருந்தார், ஒரு யங்ஸ்டர் கேப்டன், ஒரு யங்ஸ்டர் என்ன பண்ணணும் அதை வந்து கிளியராக சொல்லிடுவார் உங்களோடது. ஸோ யங்ஸ்டர்ஸுக்குலாம் Rohit எவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருக்கார்?
ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. இன்சைட் the team அவர் உருவாக்குற என்விரான்மெண்ட்டே வேற. அவர் வந்து ரொம்ப ஜாலியான ஒரு பர்சன். யாராக இருந்தாலும் அவங்களோட நெகட்டிவை வந்து நல்ல வகையில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு சூப்பரான பர்சன். ஸோ அவர் வந்து இன்சைட் the team ஒரு நல்ல ஸ்பிரிட்டை உருவாகிட்டு இருக்காரு அன்டவுட்டட்லி. அதே மாதிரி அவுட் சைட்லையுமே அவர் கொஞ்சம் காமா ஜாலியாக சில நேரத்தில் ரொம்ப நக்கலாக சொல்கிற ஆன்சர்ஸ்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. பட் இந்த டோர்னமெண்ட்டில் if we want him to win, I mean want Rohit Sharma to win, first of all happy birthday Rohit Sharma. அந்த அதோட நான் இந்த ஒரு ஒரு மெசேஜ் உங்களோட ஒரு ஃபேனாக பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய பழைய கில்லர் இன்ஸ்டிங்க்ட்டை உள்ளே கொண்டு வாங்க. தோனின்ற ஒரு கேப்டனை கேப்டன் இருக்கும்போதே என்னால் அஞ்சு ஐபிஎல் ஜெயிக்க முடியும் அப்படின்னா மற்ற கேப்டன் பேட் கமின்ஸ்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. So bring out that killer instinct. அவர் ஒரு ரோல் மாடலாக மட்டும் இல்லாமல் தோனி மாதிரி ஒரு எக்ஸாம்பிளும் செட் பண்ண முடியும். ஆனால் அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இல்லைன்னா Rohit சர்மா இல்லை மறுபடியும் தோனியே கேப்டனாக வந்தால் கூட கஷ்டம்.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.